Madha T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய இறை சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்கின்றது கடுகு விதை மற்றும் புளிப்பு மாவு உவமைகள். கடுகு விதை பார்ப்பதற்கோ மிகச் சிறிய விதையாக இருக்கின்றது. ஆனால் அது வளர்ந்து மிக பெரிய மரமாகி வானத்து பறவைகளுக்கும் அதில் வந்து தங்க இடம் கொடுக்கின்றது என்று ஆண்டவர் இயேசு விளக்குகின்றார். மேலுமாக புளிப்பு மாவானது மற்ற மாவையும் முழுமையாக மாற்றுகின்ற தன்மை கொண்டிருக்கின்றது. சிறிதளவாக இருந்தாலும் எல்லா மாவையும் புளிப்புள்ளதாக மாற்றுகின்றது புளிப்பு மாவு. ஆண்டவர் இயேசு இந்த உவமைகளை விண்ணரசிற்கு ஒப்பிடுகின்றார். மாவை போல விதைக்கப்பட்டாலும் இறைவனுடைய ஆட்சி நம் உள்ளங்களிலே சிறிய கடுகினை போல புளிப்பு மாவை போல விதைக்கப்பட்டாலும் நாளடைவிலே அது வளர்ந்து நம்முடைய வாழ்க்கையே இறை சொந்தமாக்கிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. மேலுமாக கிறிஸ்துவின் ஒவ்வொரு சீடரும் தங்களுடைய சிறிய சிறிய செயல்களினாலேயே இறை அரசை பரப்ப முன்வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார் ஆண்டவர். ஒவ்வொருவரும் தம்முடைய வாழ்வாலும் சொல்லாலும் செயலாலும் சிறிய கடுகாக புளி மாவாக மாற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஒவ்வொரு சீடரும் கடுகு விதையைப் போல புளிப்பு மாவை போல மாற்றப்பட வேண்டும். அவ்வாறு மாற்றப்பட்டு மற்ற மக்களையும் இறையாட்சியின் விழுமியங்களுக்கு கொண்டு வர அயலாது செயல்பட வேண்டும் என்றும் மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இந்த உலகிற்கு கடுகு விதையாக புளிப்பு மாவாக வாழ்ந்திட இறைவன் நமக்கு நிறைவாக அருளை தந்து கொண்டேதான் இருக்கின்றார். இந்த கடுகு விதை புளிப்பு மாவு உவமைகள் வழியாக இறையாட்சி என்ற மறைப்பொருளை ஆண்டவர் இயேசு தெள்ள தெளிவாகவும் விளக்குகின்றார். இங்கே நாம் நான்கு விடயங்களை நாம் தெளிவாக்க வேண்டும். முதன் முதலாக விதை, கடுகு விதை தன்னகத்தே ஆற்றல் கொண்டது என்று பார்க்கின்றோம். ஆற்றல் கண்ணுக்கு புலப்படாது என்றாலும் அது நாளடைவிலே வளர்ந்து அது ஒரு பெரிய மரமாக காட்சி தருகின்றது. இரண்டாவதாக இந்த விதையின் வளர்ச்சியை நாம் நிறுத்தவோ தடுக்கவோ தள்ளி போடவோ முடியாது. இதைத்தான் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் நான்கு பன்னிரெண்டிலே புனித பவுலடியார் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். மூன்றாவதாக அந்த கடுகு விதையானது சிறிய அளவில் இருக்கின்றது என்று ஒரு நாம் சாதாரணமாக எடை போடக்கூடாது. ஏனென்றால் அது நாளடைவிலே பெரிய அளவில் மாற்றத்தை தரும். நான்காவதாக விதைக்கப்பட்ட விதையை யாரும் கவனிக்கவில்லை என்றாலும் தன்னுடைய முழு இயல்பை அடையும் வரை அந்த விதையானது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். ஆம் அன்பர்களே, இந்த நான்கு விடயங்களின் பின்புலத்தில் இறையாட்சியின் பண்புகளை புரிந்து கொள்ள நாம் முன் வருவோம். முதன் முதலாக இறையாட்சி தன்னகத்தே ஆற்றல் கொண்டதாக இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த ஆற்றல் நமக்கு ஒரு வேளை புலப்படாமல் இருக்கலாம். இரண்டாவதாக, இறையாட்சியின் வளர்ச்சியை யாரும் நிறுத்தவோ தடுக்கவோ தள்ளி போடவோ இயலாது. ஏனென்றால் ஒருவேளை வெளிப்புறத்திலிருந்து இறையாட்சி எதிர்க்கப்பட்டாலும் அது தொடர்ந்து வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். எந்த ஒரு மனித சக்தியையும் இந்த இறையாட்சியினுடைய வளர்ச்சியை தடுக்கவே முடியாது. மூன்றாவதாக, இறையாட்சி சிறிய அளவில் தொடங்கி அனைவரையும் உள்ளடக்கும் நிலைக்கு உயரும் என்பதை நாம் என்றுமே மறந்துவிடக்கூடாது. இது எதை குறிக்கின்றது என்றால் இறை வார்த்தை என்ற விதையை தான் குறிக்கின்றது. நான்காவதாக, இறையாட்சியை யாருமே கண்டு கொள்ளவில்லை என்றாலும் அது தன் முழு இயல்பை அடையும் வரை வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். எனவே இதைத்தான் இந்த பவுலடியார் ஒன்று கொரிந்தியர் மூன்று ஆறில் மிக தெளிவாக நமக்கு குறியிட்டு விளக்குவார். வளர்ச்சி ஆண்டவரிடமிருந்தே வருகின்றது. ஆம் அன்பர்களே, காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, மாறாக நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் கிறிஸ்துவ சீடர்களாக மாற வேண்டும். அப்போது தான் இந்த இறை ஆட்சியானது நம்முடைய வாழ்க்கையிலே ஊன்றி அது மரமாக வளர்ந்து இந்த உலகத்திற்கு நன்மையை கொண்டு வரும். ஆண்டவர் இயேசுனுடைய சீடர்களாக இருக்கின்ற இந்த நேரத்தில் இறையாட்சி கடுகு விதையாக உள்வாங்கி அந்த இறையாட்சியை நம்முடைய வாழ்க்கையாக மாற்றுகின்ற பொழுது அதனுடைய பலனை இறைவன் பல மடங்காக ஆசீர்வதிப்பார். எனவே இந்த ஒரு ஒரு வளர்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலும் தென்பட வேண்டும். அந்த வளர்ச்சியால் மற்ற மக்களும் இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்றும் தொடர்ந்து மன்றாடுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.